மதுரை உணவு பகுப்பாய்வகத்திலிருந்து நடமாடும் உணவு பகுப்பாய்வகம். கிராமம் முதல் நகரம் வரை பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்கள் மற்றும் மக்கள் வசிக்கும் இடங்கள் எங்கும் செல்லும் இதன் பயணம். மக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் பால், தண்ணீர், எண்ணெய், டீ தூள், உப்பு மற்றும் சர்க்கரை போன்ற உணவுப் பொருள்களில் கலப்படம் உள்ளதா என்பதை கண்டறிய FSSAI பரிந்துரைக்கப்பட்ட டாட் விரைவு பரிசோதனை முறைகளை பின்பற்றி கட்டணமில்லாமல் பரிசோதனை செய்து பொதுமக்களுக்கு பரிசோதனை அறிக்கைகளை நேரடியாக வழங்குகிறோம். உணவு விற்பனை செய்யும் இடங்களுக்கு உணவு பாதுகாப்பு அலுவலருடன் இணைந்து நேரடியாக சோதனைகளை மேற்கொண்டு உணவு மாதிரிகளை பெற்றும் உடனடியாக விரைவு பரிசோதனைகளை மேற்கொள்வது மற்றும் உணவு தயாரிப்பவர்களுக்கு தயாரிப்பு முறைகள் மற்றும் கலப்படம் இல்லாத உணவு முறைகளை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறோம். பொதுமக்களுக்கு வீட்டிலேயே தர பரிசோதனைகள் மேற்கொள்ள முறையான பயிற்சிகளை அளிக்கிறோம். கல்விக்கூடங்கள் மற்றும் கல்லூரிகளுக்கு நேரடியாக சென்று விழிப்புணர்வு கூட்டங்கள் நடத்தி வருங்கால சந்ததியர்களுக்கு நமது பண்டைய உணவு முறைகளை பற்றிய நன்மைகளை எடுத்துரைக்கிறோம். ஆரோக்கியமான, சத்தான, கலப்படம் இல்லாத உணவு மக்களை சென்றடைய நடமாடும் உணவு பகுப்பாய்வகம் நமக்கு உறுதுணையாக அமையும்.